வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரியை கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிடுங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே ராஜ சேதுபதியோட பேரை யாரு அப்படின்னு வந்து உண்மை எனக்கு தெரியும் அத்தை, நான் சொல்லுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இதை கேட்டதும் சாமுண்டேஸ்வரி, சரி மாப்பிள்ள நீங்க சொல்றீங்களா, எனக்கு அந்த உண்மை தெரிஞ்சா போதும், நான் கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து கும்பாபிஷேகத்துல வந்து கலந்துறாங்கங்க. இதை பார்த்து நம்ம சந்திரா வயித்தெரிச்சல் அடையிறாங்கன்னே சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா செம்ம அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி அத்தையை வந்து எப்படியாவது கும்பாபிஷேகத்துக்கு வர வைக்கணும், கலந்துக்கிட வைக்கணும், இது பாட்டியோட ஆசை, அப்போ அதை நிறைவேற்றணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜா வந்து நினைக்கிறாங்க. அதோட எது சொன்னா நம்ம அத்தை அந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிடுவாங்க அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அப்பதான் ராஜ சேதுபதியோட பேரனை எனக்கு தெரியும், கும்பாபிஷேகம் முடிந்த உடனே நான் உங்களுக்கு அவருக்கு யாருன்னு நான் வந்து சொல்லுறேன், எனக்கு தெரியும் அவரை அப்படின்னு வந்து அந்த ரகசியத்தை வந்து சொன்னா கண்டிப்பா வந்து கும்பாபிஷேகத்துக்கு அத்தை கலந்துக்கிடுவாங்க அப்படின்னு வந்து நம்ம கார்த்தி வந்து மாஸ்டர் பிளான் போட்டுட்டாங்கன்னே சொல்லலாங்க. அதோட பார்த்தோன்னா, அத்தை நான் உங்ககிட்ட தனியா பேசணும் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை கூப்பிடுறாங்க. என்ன மாப்பிள்ளை என்கிட்ட தனியா பேசணுமா, என்ன விஷயம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கேட்குறாங்க. அப்பதான் அத்தை நீங்க ராஜசேதுபதியோட பேரை யாரு அப்படின்னு வந்து நல்லாவே தேடிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆமா மாப்பிள்ளை, நான் அதுக்கு தான் வந்து நல்லா தேடுறேன் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சொல்றாங்க. அந்த ரகசியம் எனக்கு தெரியும் அத்தை, அது யாருன்னு எனக்கு தெரியும். நீங்க வந்து கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிடுங்க, கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே அந்த ஆள் யாருன்னு உங்ககிட்ட நான் வந்து காட்டுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமா எனக்கு நல்லாவே தெரியும் அத்தை, ஆனால் அந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கணும், அதுக்கு பிறகு நான் சொல்றேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. சரி மாப்பிள்ள நான் வந்து கலந்துக்கிட்டேன், நீங்க கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே வந்து அந்த ராஜசேதுபதியோட பேரனுக்கு முகத்திரையை என்கிட்ட காட்டி தரணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி அத்தை, டீல் ஓகே அப்படின்னு வந்து ஆயிடுது. நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து கும்பாபிஷேகத்துக்கு தயாராகி இருக்காங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம சந்திராக்கு பயங்கரமான கோபம். அக்கா கும்பாபிஷேகத்துக்கு கலந்துக்க மாட்டேன் மாட்டேன்னு சொன்னா இப்ப எதுக்கு புறப்பட்டு நிக்கிறா, இந்த டிரைவர் மாப்பிள்ளை என்னத்தை சொல்லி அக்கால வந்து மனசை மாத்திட்டாருன்னு தெரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கோவமா நம்ம சந்திரகலா நிக்கிறாங்க. அக்கா நீ தான் எல்லாத்துக்கிட்டையும் கும்பாபிஷேகத்துக்கு வரமாட்டேன்னு ஊர் மக்கள் முன்னாடி சொன்னியே, இப்ப எதுக்குக்கா நீ புறப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா வந்து கேக்குறாங்க. வாயை மூடு சந்திரா, எல்லாம் ஒரு காரணமா தான் எனக்கு வந்து என் மாப்பிள்ளை வந்து வர கோயில் கும்பாபிஷேகத்துக்கு கலந்துக்க சொல்லியிருக்காரு, நான் அதனால போறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்ன விஷயத்துக்காக இந்த டிரைவர் பையன் அக்காளுக்கு மைண்டை மாத்தி இப்ப கோவில் கும்பாபிஷேகத்துக்கு அக்கா கலந்துக்கேன்னு சொல்ல, என்ன விஷயம் ஒன்றும் புரியலையே. ராஜ சேதுபதியோட பேரே அப்படின்னு உள்ள தோலை உரிச்சி அக்காகிட்ட இருந்து கழுத்தை ஊத்தி அவனை வெளியே தள்ளலாம்னு நினைச்சேன், அது கூட நடக்க முடியாம போயிட்டு. இப்ப என்ன பண்ண, கும்பாபிஷேகம் நடக்க போகுது, அந்த பரமேஸ்வரி கிளவிய கொன்னு போட்டுட்டு கும்பாபிஷேகம் வந்து நடக்காதுன்னு நினைச்சேன். ஆனா இப்ப எல்லாமே வந்து கையை மீறி போய் தடபுடலா வந்து இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல மாமா ராஜராஜா கையால வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது, கூடவே நம்ம அக்கா சாமுண்டேஸ்வரியும் போறாளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல செமையா வந்து நம்ம சந்திரகலா வந்து கோபத்துல கொந்தளிக்கிறாங்க. நம்ம அம்மாவும் கும்பாபிஷேகத்துக்கு வராங்க அப்படின்னு வந்து ரேவதி சந்தோஷப்படுறாங்க. ராஜராஜா ஈஸ்வரி உனக்கு மனசு எப்படி மாறிட்டு, ரொம்ப நல்ல விஷயமா கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரியை அழைச்சிட்டு போறாங்க. நம்ம மயிலு மட்டும் நம்ம ராஜாவை பார்த்து, மா நீங்க வந்து எப்படிங்க சகல நீங்க அத்தையை வந்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்து சம்மதிக்க வச்சு கூட்டிட்டு வரீங்களே, அது எப்படி அப்படின்னு வந்து கேட்டோடனே அவங்ககிட்ட நான் சொன்னேன் உண்மையை. ராஜ சேதுபதியோட பேரன் யாருன்னு உள்ள ரகசியம் கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன் அத்தை, நீங்க அதை தானே தேடிட்டு இருக்கீங்க, முதல்ல கும்பாபிஷேகம் முடியட்டும், நீங்க கும்பாபிஷேகத்துக்கு வாங்க அப்படின்னு வந்து நான் தான் வந்து வர வச்சேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. சரியா சொன்னீங்க, ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, கும்பாபிஷேகம் முடிஞ்சதோட அத்தை இந்த கொஸ்டினை கேட்பாங்க, நீங்க அப்ப உண்மையாட்டே நீங்க தான் ராஜசேதுபதியோட பேரே அப்படின்னு வந்து நீங்க சொல்லிடுவீங்களா என்ன அப்படின்னு வந்து கேட்ட உடனே, ஆமா இதுக்கு மேலேயே நான் அத்தையை மறைக்க மாட்டேன், நான் வந்த எண்ணமே இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்கணும், ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் அப்படின்னு தான். இந்த கோவில் கும்பாபிஷேகம் முதல் நடக்கல, நடந்து முடிஞ்சதோட அத்தை கிட்ட உண்மையை சொல்லிடுவேன், அவங்க என்ன முடிவு எடுத்தாலும் நான் அதுக்கு தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து மயிலுக்கிட்ட வந்து சொல்லுறாங்க. மயில் வந்து சரி சகல உன்னோட விருப்பம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. சந்திரகலான் சிவனாண்டிகை கால் பண்ணி வந்து பேசுறாங்க. இந்த பாருங்க எங்க அக்காவும் கும்பாபிஷேகத்துக்கு வந்துட்டு இருக்கா, அவ எப்படி கும்பாபிஷேகத்துக்கு வரமாட்டேன்னு ஊருக்காரவங்க வந்து அழைச்சதுக்கெல்லாம் சொன்ன அந்த சாமுண்டேஸ்வரி எப்படி இங்க வாரா அப்படின்னு வந்து சொன்னா, ஏதோ டிரைவர் மாப்பிள்ள சொன்னான் போலுக்கு, என்னத்தை சொன்னானே தெரியல, அதுக்காக தான் கும்பாபிஷேகத்துக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கா அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி வரட்டும், அவளுக்கு அங்க வச்சு ஏதாவது பண்ண முடியுமான்னு ஸ்கெட்ச் போடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா கோவில்ல போய் இறங்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு. அவங்களுக்கு வாங்கம்மா வாங்க அப்படின்னு வந்து ராஜ உபசரிப்பு வந்து உபசரிக்காங்க. நீங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயமா அப்படின்னு வந்து சொல்றாங்க. என் மாப்பிள்ளைக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சொல்லிடுறாங்க. ஐயா மருமக வந்தாதே எனக்கு பெரிய பரம சந்தோஷம் அப்படின்னு வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டி வேற சொல்றாங்க. அதே கட்டத்துல ஊர் மக்கள் தடபுடலா முதல் மரியாதையை பரிவட்டம் கட்டி நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு ஊர் தலைவர் அப்படின்னு வந்து வரவேற்று வந்து கூட்டிட்டு வராங்க. இதெல்லாம் நம்ம சிவனாண்டி முத்துவேல் பார்த்து எரிச்சல் அடைகிறாங்க. ராஜ மரியாதையோட நம்ம கோவில் கும்பாபிஷேகத்தை நம்ம ராஜராஜா கையால் வந்து நடக்குது. இதில் வந்து நம்ம சிவனாண்டி முத்துவேலு இவங்க எல்லாம் வந்து அப்படியே வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. அமோகமாக வந்து கோவில் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சு. அது பிறகு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து ராஜாவை பார்த்து கேட்குறாங்க, மாப்பிள்ளை கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சாச்சு, இப்போ சொல்லுங்க ராஜ சேதுபதியோட பேரே யாரு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அத்தை சொல்லுறேன், ராஜ சேதுபதியோட பேரே வந்து வேற யாரும் இல்லை, நான் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க, நீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எனக்கு துரோகம் செஞ்சிருக்கீங்களா, என்ன ஏமாத்திருக்கீங்களா, நீங்கள் அந்த கிழவி குடும்பத்தோட உள்ள இரத்த வாரிசுன்னு தெரிஞ்சாலே எனக்கு அப்படி வந்து கொந்தளிக்குது, நான் வந்து இதை எதிர்பார்க்கல, எனக்கு துரோகம் செய்திருக்கீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதை விட வந்து முழு கோவத்தையும் வந்து நம்ம ராஜா மேலே காட்டுறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. இந்த பாருங்க, இனிமேல் உங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, சொல்ல போனால் ரேவதிக்கும் உங்களுக்கும் கூட சம்மந்தம் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அம்மா என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஏற்கனவே தெரியும் இது அத்தையோட பையன்தான் அப்படின்னு வந்து எனக்கு தெரியும், எனக்கு வந்து ராஜாவை கூட தான் நான் இருப்பேன், வேணும்னா உங்கள் கூட இருக்க போகிறதில்ல, நான் வந்து தயாராக தான் எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சுருக்கேன், நான் வந்து ராஜா கூடவே சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு முடிவை சொல்லிக்கிட்டு லக்கேஜை தூக்கிக்கிட்டு நம்ம ரேவதி வந்து ராஜாக்கு கையை பிடிச்சிட்டு போகலாம் ராஜா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை வந்து சாமுண்டேஸ்வரியால் தாங்கிக்க முடியலை. அப்படியே வந்து ரேவதி என் நீனும் வந்து என்னை நம்ப வச்சு கழுத்தை அறுத்துருக்க, இந்த ராஜா எனக்கு துரோகம் செய்திருக்கான் அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. அப்போதான் வந்து நம்ம சிவனாண்டி சபாஸ், இனி இந்த டிரைவர் பையன் இந்த வீட்டுக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஆயிடுச்சு, இனிமேல் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு போடக்கூடிய ஒவ்வொரு ஸ்கெட்சிலையும் இவனை சாமுண்டேஸ்வரியை காப்பாற்ற இந்த ராஜா இருக்க மாட்டான், ஈஸியாக சாமுண்டேஸ்வரியை வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து நம்ம வந்து ஓரங்கட்டிடலாம், அவளை எப்படி இந்த பதவியிலிருந்து போக வைக்கணும்னு எனக்கு தெரியும், இனி மொதல் ஸ்கெட்சு அதுதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போகிறாங்க. வந்து சிவனாண்டி சந்திரா எல்லாம் வந்து இதுக்கு தான் நம்ம இவ்வளோ நாள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், இனி ராஜா சப்போர்ட்டுக்கு வரமாட்டான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம ராஜா வந்து ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, அத்தைக்கிட்ட நான் கூட இருக்கிறது வரைக்கும் தான் அத்தைக்கு பாதுகாப்பு, இப்போ அத்தையை சிவனாண்டி அந்த முத்துவேலெல்லாம் ஈஸியாக வந்து ஏதாவது பண்ணி வந்து அவங்களுக்கு இந்த பதவியிலேருந்தெல்லாம் தூக்க வாய்ப்பு இருக்குது, எங்கே இருந்தாலும் சரிதான், நான் வந்து அங்கே என்ன நடக்குது உள்ள சுச்சுவேஷனை சொல்லுங்க அப்படின்னு வந்து மயில் வாகனத்திட்ட வந்து என்ன நடந்தாலும் இந்த வீட்டில் உள்ள சுச்சுவேஷனை எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா சொல்லிக்கிட்டு பெட்டியை கட்டிட்டு போயிட்டே இருக்காங்க.